அனைவரும் இவர்தான் அவதார விசேஷம், இவர்தான் உத்தாரகாச்சாரியன் அப்படின்னு நிர்ணயம் பண்ணியிருக்கார்களே, அந்த எம்பெருமானாருடைய அபிமானத்திலே அந்தர்பூதராய் அவர் திருவடிகளையே பிராபிய பிராபகமாக அறுதியிட்டு ததேக நிஷ்டராயிருக்கும் சரம அதிகாரிகளுக்கு வஸ்தவ்ய பூமி. இனிமே நீங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டு குறித்து வச்சுக்கணும். இப்படி இருக்கோம்னு வச்சுக்கோ, ராமானுஜர் தான் பிராபியம், அவர் தான் பிராபகம்ங்கிற நிஷ்டை வந்துடுது. வந்தவா எங்க வாழணும், வந்தவா யாரோட பழகணும், என்ன பேசணும், யாரோட பழகக்கூடாது, என்ன சாப்பிடணும், என்ன தூங்கணும் தெரிஞ்சுக்க வேண்டாமா? இவர் தான் உடையவர் சம்பந்தின்னு ஆயிடுத்து ஆயிடுத்துன்னு அவன் எப்படி இருக்கணும்னால் வஸ்தவ்ய பூமி, அவ இருக்க வேண்டிய இடம். ராமானுஜனை தொழும் பெரியோர் எழுந்திரை தாடுமிடம் அடியேனு கிரிப்பிடம். ராமானுஜனுடைய பக்தர்கள் தொழுது ஆடி ஆடி அகங்கரைந்து எங்க இருக்காளோ அந்த பாகவதர்கள் வாழ்கிற பூமி தான் அடியேனுக்கு வஸ்தவ்யம், அங்குதான் நான் இருப்பேன். ராமானுஜனை தொழும் பெரியோர் எழுந்திரை தாடுமிடம் அடியேனுக்கு இருப்பிடமே. கடைசியிலே நூத்தி அஞ்சாவது பாசுரத்திலே ராமானுஜ நூத்தந்தாதில திருவனந்தமுதனார் சாதிக்கிறார், அது இருப்பிடம் என்று அமுதனார் அருளி செய்கையாலே எம்பெருமானார் பக்கல் பிராவண்யம் உடையவரான ஞானாதிகர்கள் வசித்து வந்த இருக்குமிடமே, அவர்கள் கழித்து வர்த்திக்கும் இடமே வாசஸ்தானம். ராமானுஜரை பற்றி ஞானம் இருந்து அவரிடத்துல பக்தி இருக்கிறவா எங்க வாழ்வாளோ அதுதான் நமக்கு வாசஸ்தானம். ரெண்டு, இங்கிருக்கும் நாள் அனுபவத்துக்கு விஷயமேது? இங்கு இருக்கிற நாள் என்ன பண்ணிட்டு இருக்கணும், எதை அனுபவிக்க வேண்டும்? அங்க போனப்புறம் தெரியறது எங்களுக்கு, இங்க இருக்கிறது தான் புரியல சாமி. இதுல ஆச்சரியம் பாருங்க, வைகுந்தத்துக்கு போனப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னா பளிச்சுன்னு சொல்லிடுவோம், இங்க என்ன பண்ண போறீங்கன்னா முழிப்போம். இது கையில இருக்கிறது தெரிய மாட்டேங்கிறது, ஆனா அங்க தெரியறது என்னால் அங்க குழப்பத்துக்கே இடம் இல்லை. இங்க எல்லாம் குழம்புறது, குழப்பறதுக்கு நிறைய ஆள் இருக்கா, குழம்புறதுக்கு நிறைய ஆள் இருக்கா, அதனால ஏதுன்னு தெரியலையே சொல்லிட்டார் அவரே. என்ன செய்யணும்னால் இத்தை இது அதாவது ஞானாதிகர் கழித்து வர்த்திக்கும் இடம் உவந்திருந்தேன் அவன் சீரன்றி யான் உன் உள்மகிழ்ந்தேன். அவன் சீரன்னி யான் உண்மகிழ்ந்தே. ராமானுஜருடைய சீர் கல்யாண குணங்கள், அதை தவிர மற்றொன்றை அனுபவிக்க போறதில்லை. அப்ப உடையவர் அவதாரத்திலேருந்து நூத்தி இருபது ஆண்டு இருந்த வரைக்கும் அவர் சரித்திரத்தை ஒண்ணுனா நினைச்சு நினைச்சு யாராருக்கு எப்பப்படி அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு அந்த குணம், அந்த சேட்டிதம், அதை நினைத்து அனுபவித்து கொண்டிருப்பதே இவனுக்கு கர்த்தவ்யம். அதை செய்யுங்கோ. இங்கிருக்கும் நாள் அனுபவத்துக்கு விஷயம் உவந்து அருந்தேன் அவன் சீரன்னி யான் ஒன்று முள்மகிழ்ந்தே என்கையாலே எம்பெருமானாருடைய கல்யாண குணங்கள் தானே அனுபவத்துக்கு போக்கியத்தேன விஷயம். இனி மூணாவது, ராமானுஜன் மிக்க சீலமல்லால் உள்ளாதென் நெஞ்சு என்கையாலே எம்பெருமானாருடைய அபரிச்சின்னமான சீலகுணத்தை நெஞ்சுக்கு விஷயமாக்குகை சரமாதிகாரிக்கு கிருத்தியம். கிருத்தியம் நாம செய்ய வேண்டியது எது?
ராமானுஜருடைய சீலமல்லாது உள்ளாத நெஞ்சு. சீலம்னா ரொம்ப பெரியவர் உடையவர், ரொம்ப தாழ்ந்தவர் நாம. அந்த உயர்ந்தவர் இந்த தாழ்ந்த நம்ம இடத்துல குணத்தை காட்டுறாரா? அந்த சீல குணம்தான் சௌசீல்யம். மகதா மந்தை சக நீரந்திரேன சம்ஸ்லேஷ ஸ்வபாவத்துவம் சௌசீல்யம். அப்ப அந்த சௌசீல்யத்தையே நினைத்து கொண்டிருப்பேன். சரமாதிகாரிக்கு கிருத்தியம். ராமானுஜன் தன் பிறங்கிய சீர் சாரா மனுஷரை சேரேன் எனக்கென்ன தாழ்வினையே. அடுத்து சொல்றார், என்கையாலே எம்பெருமானாருடைய ஔஜ்வல்ய கல்யாண குணங்களில் பிராவண்யமில்லாத கள்ளர் மிண்டரோடைய சகவாசமின்றிக்கே இருக்கிறது சரமாதிகாரிக்கு ஏற்றம். ராமானுஜரிடத்தில் இருக்கிற நமக்கு எது ஏற்றம்னால் அவருடைய குணத்தை அனுபவிக்காதவன் ஆறான் இருந்தால் சம்பந்தமே வச்சுக்காதேங்கிறார். ஒதுங்கிடு, பிராவண்யம் இல்லாதவரிடத்துல சேராதே, சேரேன் எனக்கென்ன தாழ்வினியே என்று தது சகவாச ராகித்யம் ஆதிக்யாவகம் என்கையாலே தத் சகவாசம் அனர்த்தாவகம். ராமானுஜனடியாரோட சகவாசம் வச்சிருந்தியானால் ஆதிக்கம், இல்லை வேற யாரோடைய சகவாசம் வச்சிருந்தியானா அனர்த்தம். ஆதிக்கத்தை பாரு, வசத்தியா இருக்கிறதுக்கு வழி பாரு, அனர்த்தத்தின் வழி தேடாதே. எம்பெருமானார் திருவடிகளில் பிராவண்யமுடையார் அதில்லாத மூர்க்கரோடு சகவாசம் பண்ணில் சொரூபஹானி பிறக்கும். நம்ம என்ன நினைச்சுடுவோம், நான் எங்க போனாலும் யார் எப்படி இருந்தாலும் நான் நானா இருப்பேன் சுவாமின்லாம் விஷப்பரீட்சை பண்ணாதீங்கிறார். நீ நீயாலாம் இருக்க முடியாது, எங்கேயானு போய் ஒட்டின்னு வரும், தொத்து வியாதி வரும். அதனால் அதெல்லாம் வேண்டாம். அவர் எத்தியான்னு ஒன்று சொல்ல போக உனக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்கும், அப்புறம் இருக்கிற பற்றி பற்றியும் போயிடும். அதனால் ஒதுங்கி வாழறதுக்கு பாரு. அந்த ராமானுஜன் அடியாரோட சேர்ந்து வாழறதுக்கு பாரு. அந்த அடியார் மற்ற பேரோட சம்மந்தப்படுவா, திருத்தத்துக்காக நல்லத்தை எடுத்து சொல்றதுக்காக படுவார்கள். அத்தோட நிறுத்திக்கோன்னு சொல்றார். ராமானுஜன் புகழன்றி என் வாய் கொஞ்சி பரவகில்லாது. இந்த வாய் அவர் புகழத்தவர் இன்னொன்று பேசாது என்கையாலே எம்பெருமானாருடைய கல்யாண குணங்களே சரம அதிகாரிகளுக்கு வாச்சா அனுசந்தேயம். வாக்கால எதை பேசிகிட்டே இருக்கணும்னால் அவர் குணத்தையே பேசு. எங்க கல்யாணத்துக்கு இனிமே போய் உட்கார்ந்தாலும் ஒரு நாற்காலி இழுத்து போட்டு நடுவில் உட்காந்துங்க, யார் வரா வரலே கவலைப்படாதீங்க, ஒரு நாலு சரித்திரம் உடையவரை பற்றி சொல்ல போறேன்னு ஆரம்பிங்க, அடுத்த கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டான். பரவாயில்ல, நல்லது. இப்போ அந்த ஒரு நாள் மிஞ்சு நம்ம வேலையை நம்ம பார்க்கலாமோ இல்லையோ.